இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். டிட்வா புயல் காரணமாக வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலச்சந்தர் வழங்க கேட்கலாம். பாலச்சந்தர், வணக்கம். டிட்வா புயலின் எதிரொலியாக வேதாரண்யம் பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்திருக்கிறது. இதனால் அப்பகுதிகளில் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மகன். வேதாரண்யம் தாலுகா முழுவதும் நேற்று மதியம் 2 மணி முதல் லேசான மழை துவங்கி விடிய விடிய கனமழை பெய்தது. அதிகபட்சமாக கோடியக்கரையில் கடந்த 24 மணி நேரத்தில் 25 சென்டிமீட்டர் மழையும், வேதாரண்யத்தில் 18 சென்டிமீட்டர் மழையும், தலைஞாயிறில் 11 சென்டிமீட்டர் மழையும் கொட்டி தீர்த்தது. கனமழையின் காரணமாக ஏரி, ஆறு, குளங்கள் நீர் நிரம்பி சாலைகளில் தண்ணீர் ஓரடி முதல் 2 அடி வரை தேங்கி உள்ளது. மேலும் தாழ்வான பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மாவட்ட நிர்வாகத்தினர் தாழ்வான பகுதியிலே மக்களை வெளியேற்றி தங்குவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்துள்ளனர். கனமழையின் காரணமாக வேதாரண்யம் தாலுகாவில் உள்ள கோடியக்கரை, ஆறுகாட்டுத்துறை, புஷ்பவனம், வெள்ளப்பள்ளம், வானவன் மகாதேவி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களில் 5000 மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. தங்கள் படகுகளை பாதுகாப்பாக கரையோரம் நிறுத்தி வைத்துள்ளனர். கனமழையின் காரணமாக அவ்வப்போது மின்தடை ஏற்படுகிறது. வழக்கமாக காலையில் திறக்கும் வணிக வளாகங்கள் இதுவரை திறக்கப்படாமல் சாத்தியுள்ளன. தெருக்களில் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகின்றன. தொடர்ந்து கனமழை பெய்தால் மேலும் பாதிப்பு கூடுதலாக இருக்கும் என மக்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டுக்குள்ளே முடங்கியிருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பாலச்சந்தர்.